அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நாளை ஜும்மாவுடைய தினம். இன்றைய வியாழக்கிழமையில நாம் இருக்கோம். ரொம்பவும் சிறப்பான நாட்களில் வாரத்திலே ரொம்பவும் சிறந்த நாளாக இருக்கக்கூடிய நாள். எல்லா நாள்லையும் நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவோம். அதுலேயும் சிறந்த நாள், அந்த ஸ்பெஷலான நாளில் நம்ம கேட்கக்கூடிய துவா நிச்சயம் தவறாமல் அல்லாஹ் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கக்கூடியது. இந்த நேரத்தில் நம்ம அதிக அதிகமாக நம்ம சலவாத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலே சலவாத் ஓதணும். நம்ம செஞ்ச பாவங்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்கணும். அதுக்கு பிறகு நம்மளுடைய தேவைகள் என்னவோ அது எல்லாவற்றையும் நம்ம கேட்கணும். நம்ம எப்போவுமே நம்ம ஈர் உலகத்திற்கும் இம்மையும் சரி மறுமையும் சரி இந்த இரண்டு வாழ்க்கைக்காகவும் நம்ம கேட்கணும். ஏன்னா நம்ம கேட்கறத அல்லாஹ் தஆலா நிச்சயம் நம்ம கபூலாக்கி தருவான். அப்படி இருக்கும் பொழுது நம்ம இந்த உலக வாழ்க்கைக்காகவே நம்ம கேட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே அல்லாஹ் தஆலா கொடுத்துருப்பான். ஆனால் நாளை மறுமையில நமக்கு ஒண்ணுமே இருக்காது. அதற்காக நாம எப்பவுமே நமக்கு இம்மையும் மறுமை இரண்டையும் உள்ளடங்கிய மாதிரி தான் நம்ம துவா எப்பவுமே கேட்கணும். அதுலேயும் சிறந்த ரொம்பவும் ஸ்பெஷலான துவாக்கள் 3 துவாக்கள் என்னன்னு இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இது ஆல்ரெடி நான் இந்த துவாக்கள் போட்டிருக்கேன். அதுலேயும் சிறந்த நேரமாக இருக்கக்கூடிய நாளில் நாம் இந்த ஒரு துவாவை நம்ம அதிக அதிகமாக ஓதுனா நம்மளுடைய எல்லா வகையான பிரச்சனைக்கும் ஒரு நல்ல ஒரு தீர்வாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோட ஓதி பாருங்க. அப்படிப்பட்ட சிறப்பான 3 திக்ர்கள் நம்மளோட அந்த வாழ்க்கையில முக்கியமான ஒரு விஷயமா இருக்கக்கூடியது பணம், செல்வம். அது இருந்தாதான் நம்ம வாழ்க்கையே நிம்மதி, நம்ம சுத்தி இருக்கிறவங்க நிம்மதி, நம்ம குடும்பம் சந்தோஷம் எல்லாமே அந்த பணத்தால் ஆகுது. இந்த பணத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான சிறந்த 3 திக்ர்களை பத்தி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதிக அதிகமா ஓதுங்க. எண்ணிக்கை அப்படிங்கிறது கிடையாது. உங்களால எவ்வளவு முடியுதோ 100 முறை 100 முறை 100 முறைன்னு ஓதுனாலும் சரி, 1000 1000னு ஓதுனாலும் சரி, அதிக அதிகமா ஓதுங்க. இது இந்த வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை இப்படித்தான் ஓதணுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. நீங்க அதிக அதிகமா ஓதுங்க. அதுலயும் சிறந்த ஸ்பெஷலான நாளா இருக்கு, ரொம்ப உகந்த வாரத்திலே உகந்த நாள் வெள்ளிக்கிழமை. அந்த நாள்ல நம்ம அதிக அதிகமா ஓதும் பொழுது இன்னும் அதுக்கான பவர், இன்னும் அதுக்கான நன்மை இன்னும் அல்லாஹ்விடத்துல ரொம்ப வெகு சீக்கிரத்துல போய் வந்து சேரும் இன்ஷா அல்லாஹ். அதற்காக சொல்றேன், அதிக அதிகமா ஓதுங்க. ஃபர்ஸ்ட் துவா, அல்லாஹு மக்சிர் மாலி வ வலதி வ பாரிக்லி ஃபீமா அக்தைதனி. அல்லாஹு மக்சிர் மாலி வ வலதி வ பாரிக்லி ஃபீமா அக்தைதனி. இதனுடைய அர்த்தம், யா அல்லாஹ், என் செல்வத்தையும் எனது சந்ததியையும் பெருக்கி நீ எனக்கு வழங்கியதில் எனக்கு அருள் புரிவாயாக. இதுல அல்லாஹ்விடம் நாம நமக்கு இருக்கிறத திருப்தியா அதிகப்படுத்தக்கூடிய ரப்பே அப்படின்னு நம்ம கேட்கிறோம். இப்ப நம்ம இந்த ஒரு துவாவை கையோட ஒரு 3 முறையாச்சும் நம்ம ஓதலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம அக்ஸிர் மாலி வ வலதி வ பாரிக்லி ஃபீமா அக்தைதனி. அல்லாஹும்ம அக்ஸிர் மாலி வ வலதி வ பாரிக்லி ஃபீமா அக்தைதனி. அல்லாஹும்ம அக்ஸிர் மாலி வ வலதி வ பாரிக்லி ஃபீமா அக்தைதனி.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அடுத்து இரண்டாவது திக்ர், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக வ ரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக வ ரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, யா அல்லாஹ், நிச்சயமாக நான் உன்னிடம் உன்னுடைய தயவையும் உன்னுடைய கருணையையும் கேட்கிறேன், ஏனென்றால் உன்னை தவிர வேறு யாருக்கும் அது கிடையாது. இந்த ஒரு துவாலையும் பார்த்தீங்கன்னா அல்லாஹ்விடம் அவனுடைய அருளை நாம கேட்குறோம், அதுலேயும் அல்லாஹ் போற்றி புகழ்ந்து கேட்குறோம். இந்த ஒரு துவாவை ஓதுவதன் மூலம் அல்லாஹ் தஆலா நமக்கு மென்மேலும் செல்வத்தையும் பரக்கத்தையும் மதிப்பான் இன்ஷா அல்லாஹ். இப்போ இந்த துவாவை கையோட 3 முறை ஓதலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக வ ரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக வ ரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக வ ரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ மூன்றாவது திக்ர். இந்த ஒரு திக்ரில் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான எல்லாவற்றையும் சேர்த்து உள்ளடக்கக்கூடியது. நமக்கு சொந்தமான வீடு வேணுமா, அதற்காகவும் இருக்கக்கூடிய திக்ர். நம்மக்கிட்ட இருக்கிற எல்லாத்துலேயும் பரக்கத் பெருகணுமா, அதற்காகவும் இருக்கு. மேலும் நம்ம இம்மைக்கு மட்டும் இல்லாம மறுமைக்காகவும் நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுட்டா நம்மளுடைய இலக்கு என்ன, அந்த சொர்க்கம் தான். அந்த சொர்க்கத்தை நம்மளால பெற முடியும். அல்லாஹ் நம்ம மேல பாவ மன்னிப்பு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்துட்டான், அவனோட கருணை அவனுடைய மன்னிப்பு நமக்கு கிடைச்சிட்டாலே, நம்ம செய்த தவறுகளுக்கு எல்லாமே அந்த மன்னிப்பு கிடைச்சிட்டாலே போதும், நமக்கு நாளை மறுமையில சொர்க்கம் அப்படிங்கிறது கடமையாகப்படும். அப்படிப்பட்ட அந்த ஒரு விஷயத்தையும் சேர்த்து கேட்கக்கூடிய ஒரு துவாவா இருக்கு மூன்றாவது துவா. அது என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம அஃபிர்லி தன்பி வ வஸ்ஸிலி ஃபீ தாரி வ பாரிக்லி ஃபீ ரிஸ்கி. அல்லாஹும்ம அஃபிர்லி தன்பி வ வஸ்ஸிலி ஃபீ தாரி வ பாரிக்லி ஃபீ ரிஸ்கி. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, யா அல்லாஹ், எனது பாவங்களை மன்னிப்பாயாக, மேலும் எனது வீட்டை விசாலமாக்குவாயாக, மேலும் எனது ரிசுக்கில் பரக்கத்தை வழங்குவாயாக. இந்த அர்த்தத்துல பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாவற்றையும் சேர்த்து உள்ளடங்கிய துவாவா இருக்கு. இந்த துவாவை நாம எப்பவுமே அதிக அதிகமாக ஓதுவோம். ஒழு செஞ்சுட்டு நாம எதுக்காக ஒழு செஞ்சாலும் சரி, குர்ஆன் ஓதுறதுக்காகவோ தொழுவுறதுக்காகவோ இல்லை சும்மா நீங்க ஏதோ ஒரு விஷயத்துக்காக வேற ஏதாச்சும் விஷயத்துக்காக நீங்க ஒழு செய்றீங்க அப்படின்னாலும் சரி, ஒழு செஞ்சு முடிச்சதோட இந்த கையோட இந்த ஒரு திக்கரை, இந்த ஒரு துவாவை நீங்க ஓதுனீங்கன்னா அல்லாஹ் தாலா உங்களுக்கு பரக்கத்தை மேலும் வழங்குவான் இன்ஷா அல்லாஹ். அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இப்ப கையோட இந்த ஒரு துவாவை 3 முறை ஓதலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம அஃபிர்லி தன்பி வ வஸ்ஸிலி ஃபீ தாரி வ பாரிக்லி ஃபீ ரிஸ்கி. அல்லாஹும்ம அஃபிர்லி தன்பி வ வஸ்ஸிலி ஃபீ தாரி வ பாரிக்லி ஃபீ ரிஸ்கி. அல்லாஹும்ம அஃபிர்லி தன்பி வ வஸ்ஸிலி ஃபீ தாரி வ பாரிக்லி ஃபீ ரிஸ்கி. அல்ஹம்துலில்லாஹ். இந்த 3 துவாக்களையும் 3 முறை நாம் ஓதியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நீங்க இந்த ஒரு 3 துவாக்களையும் அதிக அதிகமா ஓதுங்க.
உங்களால் குறைந்தது 7 முறை அப்படிங்கிறத மட்டும் ஓதுங்க. இல்லை அதிகமாகவே 100 முறை 100 முறை, இல்லை அதுக்கும் அதிகமாக 1000 முறை 500 முறை, எவ்வளோ ஓத முடிந்தாலும் ஓதுங்க. அதிக அதிகமாக ஓதுங்க. ஏன்னா இதில் நாம் மூன்றுமே நம்ம இம்மைக்காகவும் மறுமைக்காகவும் உள்ளடங்கியதாக இருக்கு. நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படவும் நம்ம கேட்குறோம். நமக்கு சொந்தமாக கனவு இல்லமாக இருக்கக்கூடிய அந்த வீட்டை நம்ம கேட்குறோம். சொந்த வீடு இருக்குது அப்படின்னா அதில் அல்லாஹ் தஆலாவுடைய கருணை, அந்த ரிஸ்க் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி தரணும். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லாவற்றிலும் பரக்கத்தை, நம்ம குடும்ப ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, உறவு ரீதியாக எல்லா வகையிலும் அல்லாஹ் தஆலா நமக்கு பரக்கத்தை, நிம்மதியை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி தரத்துக்கு இந்த 3 துவாக்களும் ரொம்ப ஸ்பெஷலான துவா. நமக்கு செல்வம் பெருகிறதுக்காக ஓதுற துவால இந்த 3 துவாவுமே ரொம்பவும் சிறந்த துவாவா இருக்கு. பண கஷ்டங்கள் அப்படிங்கிறது ஒண்ணு இல்லாம அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி தருவான். அதை கொண்டு தான் பல பேர் இப்போ கஷ்டப்படுறோம். பணம் எல்லோரிடமும் இருக்கு, பணம் இல்லாம யாரும் இல்லை. ஆனா அது எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு விஷயமா இருக்கு. சில பேர்கிட்ட கம்மியா இருக்கு, சில பேர்கிட்ட போதுங்கிற அளவுக்கு இருக்கு, சில பேர்கிட்ட அதிகப்படியாவே இருக்கு. அப்படிப்பட்ட அந்த பணத்துடைய எண்ணிக்கை தான் நம்ம கிட்ட ஏற்றம் இறக்கத்துல இருக்கு. அந்த எண்ணிக்கை அல்லாஹ் தஆலா அபிவிருத்தி செய்வான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோட ஓதி பாருங்க. இது மூன்றும் சிறந்த அற்புதமான துவாக்கள். உங்களுக்கு தேவை, பண தேவை, அந்த செல்வம் பெருகணும், உங்களுடைய வாழ்க்கை உயரணும் அப்படின்னா இந்த 3 துவாக்களையும் வளமையா நீங்க ஓதிக்கிட்டே வாங்க. வெள்ளிக்கிழமை மட்டும்தான் அப்படின்னு கிடையாது, தொடர்ந்து நீங்க ஓதிட்டே வாங்க. வெள்ளிக்கிழமை இன்னும் அதிக அதிகமாக ஓதுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஸலவாத் அதிக அதிகம் பண்ணுங்க. ஏன்னா நாளை மறுமையில அவங்க நமக்காக சாட்சி சொல்லுவாங்க இன்ஷா அல்லாஹ். பாவ மன்னிப்பு, இஸ்திக்ஃபார் அதிகம் செய்யுங்க. பெரிய பெரிய துவாக்கள் நீங்க பாவ மன்னிப்பு துவாக்கள் ஓதலைன்னா கூட சின்ன சின்ன வார்த்தைகள், அல்லாஹ் மௌஃபிர்லி, அஸ்தௌஃபிருல்லா, ரப்பி ஃபிர்லி, இந்த மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகளாச்சும் நீங்க ஓதிக்கிட்டே வாங்க. கண்டிப்பா அல்லாஹ் தஆலா உங்களுடைய பாவங்களையும் மன்னிப்பான். அல்லாஹ் நம்மளுடைய பாவங்களை மன்னிச்சிட்டாலே அவனுடைய கருணை பார்வை நம்ம மேல பொழியா செய்வான். அவன் நம்ம கிட்ட நெருங்கி வந்துருவான். இந்த ரப்பு நம்ம கிட்ட நெருங்கி வந்துட்டா வேற என்ன வேணும் நமக்கு? சுத்தி உள்ளவங்க நம்மளை உன்னால முடியாது, நடக்காது அப்படின்னு நம்மளை உதறி தள்ளினா கூட அல்லாஹ் நம்ம கூட இருந்தா எல்லாத்தையுமே நம்மளால நடத்தி காட்ட முடியும். அந்த சக்தி, அந்த ஆற்றல் அந்த ரப்புக்கு இருக்கு. அந்த ரப்பு நம்ம கூடவே இருக்கணும் அப்படின்னா நம்ம எப்பவுமே ஐவேளை தொழுகையை தவறாம தொழுவணும். குர்ஆன் ஒரு நாளைக்கு ஒரு பேஜாச்சும் நீங்க ஓதுங்க. அந்த வீட்டுல அல்லாஹ் தஆலா பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். அதை நம்மளால கண்கூடாக உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். இந்த 3 திக்கரைகளையும் வளமையாக ஓதிக்கிட்டே வாங்க. தொழுகையை நிலைநாட்டுங்க இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு இருக்கக்கூடிய சகல விதமான பிரச்சனைகளையும் அவசர தேவைகளையும் அல்லாஹ் தஆலா நீக்கி உங்க வாழ்நாள் முழுக்க பரக்கத்தை போதும் போதுங்கிற அளவுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான் இன்ஷா அல்லாஹ். நீங்க பணம் எடுக்க எடுக்க தீரவே தீராத, அதுக்கு மேல மேல அல்லாஹ் தஆலா அபிவிருத்தி ஏற்படுத்த அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.